அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நேற்று நம்ம பார்த்தது நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை பார்த்தோம். அதில் பாகம் இரண்டை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நேற்று பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஜ மரியம் அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையை தூக்கிக்கிட்டு ஊருக்குள்ளே வர்றாங்க. மக்கள் அனைவரும் திட்டுறாங்க. அப்பொழுது அக்குழந்தை பேசுது, நான் இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு குழந்தை, நான் உயிருள்ள வரை தொழுகையையும் ஜக்காத்தையும் அல்லாஹ் எனக்கு ஏவி உள்ளான், எனது தாயாருக்கு நன்றி உள்ளவனாக இருக்க ஏவி உள்ளான் என்று நான் ஒரு நபிமா நபியாக என்னை வந்து அல்லாஹு தாலா ஏவி இருக்கின்றான் என்று கூறினான். அப்பொழுது ஆச்சரியத்தில் மக்கள் உணர்ந்தார்கள், உறைந்தார்கள். ஆனால் அந்த குழந்தையின் தனித்துவத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று பதிவை நம்ம பார்க்கலாம். நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலேயே தனது நண்பர்கள் வீட்டில் என்ன உணவு காத்து கொண்டு இருக்கின்றது என்று அவர் பார்க்காமலேயே கூறிவிடுவார். ஈசா நபிக்கு பனிரெண்டு வயது ஆனபோது அவர்கள் தாயார் பைத்துல் முகத்தஸ்க்கு அழைத்து சென்றார்கள். ஒரு பெரிய பண்டிகை நடக்குது. எனவே தான் தாயுடன் இருக்காமல் ஈசா நபி அவர்கள் அங்கும் இங்குமாக திரிந்தார்கள். அப்போது
அப்பொழுது யூத பாதிரியார்கள் சொற்பொழிவுக்காக கூட்டம் கூட்டமாக சென்றார்கள். அங்கு ஈசா நபியை விட அவர்கள் பெரியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் பயப்படவே இல்லை. பயப்படாமல் அவர்களுடன் சென்று அவர்களும் அமர்ந்து கொண்டார்கள். அப்பொழுது யூத பாதிரியாரின் சொற்பொழிவை கேட்ட ஈசா நபி அங்கு சில சொற்பொழிவுகளை கேட்ட ஈசா நபி அவர்களிடம் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அந்த யூத பாதிரிகளால் பதிலளிக்க முடியவில்லை.
ஈசா நபி துணிச்சலை கண்டு அங்குள்ளவர்கள் வியந்து போனார்கள். ஈசா நபியை அமைதிப்படுத்த அனைவரும் முயன்றார்கள். ஆனால் ஈசா நபி பயப்படாமல் தொடர்ந்து தன் கருத்துக்களை கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்களால் பதிலளிக்க முடியவில்லை. சிறு வயதிலேயே அந்த அளவுக்கு ஞானம் பெற்றுள்ளவர்களாக நம்ம ஈசா நபி அவர்கள் இருந்திருக்கிறாங்க. மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்தில் அல்லாஹு தாலா ஒரு சட்டத்தை ஏற்படுத்தினான். அந்த சட்டத்தின் பெயர்தான் சப்பத் சட்டம். என்ன சட்டம்னா, வெள்ளிக்கிழமை சூரியன் மறைவிலிருந்து சனிக்கிழமை மறையும் வரை இறைவனை வணங்க வேண்டும், அதாவது நேரம் தவறாமல் வணங்க வேண்டும் என்று அந்த சட்டத்தை பிறப்பித்தாங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல யூத பாதிரியார்கள் இந்த சட்டத்தை கடினமாக்கினார்கள். உடல் நோயால் பாதிக்கப்பட்டவர்களை கூட மருத்துவரை அனுமதிக்க கூடாது என்று சட்டத்தை போ பிறப்பிச்சாங்க.
அலைஹி வஸல்லம், யஹ்யா அலைஹி வஸல்லம் மற்றும் ஈசா நபி இவர்கள் மூவரும் ஒரே காலகட்டத்தில் தான் இவர்கள் வாழ்ந்தார்கள். அலைஹி வஸல்லம் அவர்களும் யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த நாட்டு மக்களிடையே வந்து இறைவனை மட்டும் வணங்குங்க, நேர் வழியில் நடத்துங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லியும் அந்த மக்கள் கேட்கவில்லை. இதை அறிந்த பனி இஸ்ராயலுடைய கொடூரமான அரசன் ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களையும் யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்களையும் கொலை செய்து விட்டான். இந்த இரண்டு நபிமார்களும் இறந்த உடனேயே நம்மளுடைய நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா இறை தூதராக அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா இறக்கினான். மேலும் ஈசா நபிக்கு அல்லாஹு தாலா ஒரு புது வேதத்தை அல்லாஹு தாலா அருளினான். அதன் பெயர்தான் இன்ஜில். ஈசா நபி அவர்கள் மக்களிடம் சென்று நபித்துவத்தை பற்றியும் அல்லாவின் கட்டளை பற்றியும் சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் ஏற்கவில்லை. ஆனால் சில மக்கள் மட்டும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஈசா நபி எனக்கு துணையாக யாராவது வருவீர்களா என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதில் சில மக்கள் மட்டும் ஈசா நபிக்கு உதவியாளராக வர்றாங்க. அவர்களை தான் அல்லாஹு தாலா திருக்குரானில் ஹவாரியூன்கள் என்று அழைக்கிறார்கள். அவர்கள் நல்ல மரியாதையோட ஒழுக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஒரு சஹாபாக்கள் போல அவர்கள் இருந்தார்கள். அவர்களோடு சேர்ந்து ஈசா நபி அவர்கள் இடம் விட்டு இடம் பெயர்ந்து அல்லாவினுடைய கட்டளையை வந்து மொழிபெயர்ந்தார்கள். அல்லாஹு தாலா ஈசா நபிக்கு சில அற்புதங்களை வழங்கி வழங்கியுள்ளான். ஆனால் ஈசா நபி அல்லாவின் உதவியோடு அந்த அற்புதங்களை வெளிப்படுத்துகிறான். ஒரு நாள் சந்தையில் ஈசா நபி அவர்கள் தனது உதவியாளர்களுடன் நடந்து கொண்டு போய் கொண்டு இருக்கும்போது கண் தெரியாத நபர் யாசகம் கேட்டுக்கொண்டு இருப்பதை அவர்கள் சந்திக்கிறார்கள். அப்பொழுது அவர் சொல்கிறார், நான் வாழ்நாள் முழுவதும் இப்படியே தான் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அப்போது ஈசா நபி அவர்கள் பக்கத்தில் சென்று அவர் கூறு அல்லாவிடத்தில் துவா கேட்கிறார். அல்லாஹுவே, இவங்களுக்கு கண் பார்வை திரும்பவும் கிடைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. துவா செய்கிறாங்க. ஆனால் ஈசா நபி அந்த மனிதரை தொட்டவுடன் அவர்களுக்கு கண் பார்வை கிடைத்து விட்டது. இதை பார்த்த மக்கள் அனைவருமே ஆச்சரியத்தில் உறைந்து விட்டார்கள். இதேபோல் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் அல்லாவை பற்றி உரையாற்றி கொண்டிருக்கும் போது தோல் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் வந்து எனது நோயை குணப்படுத்த வேண்டும் என்று கேட்கிறாரு. உடனே ஈசா நபி அல்லாவிடத்தில் அவரோட நோயை குணப்படுத்தும்படி துவா செய்கிறாங்க.
அந்நோயை அல்லாஹு தாலா குணப்படுத்தி விட்டான். பின்பு ஒரு நாள் ஒரு குழந்தை இறந்து விட்டதை பார்க்குறாங்க. அப்போது அந்த குழந்தையினுடைய வந்து குடும்பத்தினர்கள் அழுது கொண்டு இருந்ததை பார்க்குறாங்க ஈசா நபி அவர்கள். உடனே ஈசா நபி அவர்கள் அந்த குழந்தையை திருப்பி உயிர்ப்பிக்கும்படியே அல்லாவிடத்தில் துவா செய்கிறாங்க. உடனே அந்த குழந்தை உயிர் பெற்றது. மேலும் ஒரு களிமண்ணை கொண்டு அவர்கள் பறவை செய்தார்கள். பின்பு இறைவனை துவா செய்து அதை ஊதினார்கள். பறவை உயிர் பெற்றது. பிறகு பறந்து சென்றது. ஒரு நாள் ஈசா நபி அவர்கள் அவர்களின் சீடர்களிடம் முப்பது நாள் நோன்பு நோக்கும்படி அவங்க சொல்கிறாங்க. சீடர்களும் முப்பது நாளும் நோன்பு நோற்றார்கள். முப்பதாவது நாள் அன்று ஒரு பாலைவனத்திற்கு செல்கிறாங்க. அவர்கள் கூடவே அவர்களை பின்பற்றுபவர்களும் செல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் அவர்களை பின்பற்றி செல்கிறார்கள். சிலர் கண் பார்வையற்றவர்கள், சிலர் ஊனமுற்றவர்கள், நோ சிலர் நோய்வாய்ப்பட்டவர்கள். அவர்கள் குறைகள் தீரும் என்ற நம்பிக்கையில் ஈசா நபியை பின்பற்றுகிறார்கள். இருக்கும் சில மனிதர்கள் ஈசா நபிக்கு எதிரானவர்களாக இருந்தார்கள்.
அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஈசா நபி அவர்களை கிண்டலும் கேலியுமாக செய்தார்கள்.
அந்த இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் ஈசா நபி அவர்களிடம் சொன்னார்கள், வானத்திலிருந்து உணவை வரவழைக்க முடியுமா என்று கேட்டார்கள். ஒரு நிகழ்வு நடக்காது என்ற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து இருந்தாங்க. அந்த நிராகரிப்போர் இருந்தாங்க. இறைவனை நிராகரிப்போர் அந்த எண்ணத்தில் இருந்தார்கள். ஆனால் ஈசா நபி அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்க. அல்லாஹு தாலா வானிலிருந்து ஒரு உணவு மேஜையை அனுப்புகின்றான். அதில் விதவிதமான உணவுகள் இருந்தன. சாப்பிட்ட அனைவருமே கண் பார்வையற்றவர்கள், ஊனமுற்றவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் அனைவருமே நல்ல நிலைமைக்கு திரும்பி விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.